தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் எல்லைக்குட்பட்ட பாம்பு கோயில் சந்தை அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு கிணத்துக்குள்ள வந்து பூனை அகப்பட்டு நம்மளுக்கு தகவல் கிடச்சிங்க.
தண்ணியில விழுந்துச்சு அப்படின்னா, இங்க விழுந்துச்சு அப்படின்னா
தகவல் கிடச்ச நம்ம போய் பார்க்குறப்போ பூனை வந்து தண்ணிக்கும் மேலேருந்து வருகிற ம பாறையில் இடையில நின்றுச்சுங்க.
மேலே ஏறுதோ? இந்த உள்ள கிடக்கு பாரு.
உடனடியாக பார்த்து அதை எப்படி மீட்கணும்னு முடிவு பண்ணி உடனே ஒரு வீரர் வந்து ஒரு இடுப்பில் ஒரு கயிறும் அவர் பிடிமானத்துக்கு ஒரு கயிறும் போட்டு விறுவிறுன்னு உள்ளே இறங்கி பார்த்தப்ப தெரிஞ்சுங்க, பூனை வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருந்துச்சு. அதை கையால் பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது வந்து கொஞ்சம் பயத்தில் ரெண்டு நாள் உள்ளேயே கிடந்தனால ரொம்ப பயத்தில் இருந்துச்சு. உடனடியாக நம்ம வேறு ஒரு வாளி மூலமாக போட்டு வாளியை கட்டி அது மூலமாக நம்ம எப்படியாவது அதை மீட்டலான்னு பார்க்குறப்போ வாளிலே அது வர மாட்டேன்னுச்சுங்க. உடனடியாக ஒரு நம்ம மேலேருந்து ஒரு மூங்கில் கம்பு மூலமாக நம்ம அதை தட்டி விட்டு தண்ணியில் விழுந்தோடனே இதை எடுத்துடலான்னு பார்க்கும்போது அதுவே தன்னோட முயற்சியால் அதில் உள்ள பாறைகள்லையும் அதுக்கு சைடில் உள்ள ஆலமர விழுது அதில் குலைகள் மூலமாக அதுவே விறுவிறுன்னு ஏறி ஒரு வழியாக மேலே வந்துருச்சுங்க. ஒரு உயிர் நல்லபடியாக காப்பாற்றப்பட்ட சந்தோஷத்தில் நாங்களும் கிளம்பி நிலையத்துக்கு வந்துட்டோங்க.